என்பதன் சரியான இலக்கண விளக்கம் தேர்கன்னு போட்டிருக்காங்க. மூன்று காலமும் மறைந்து பொருந்தி வரும். இறந்த காலம் நிகழ்காலம் மறைந்து பொருந்தி வரும். எதிர்காலம் மட்டும் மறைந்து பொருந்தி வரும். காலத்தை உணர்த்தாது வரும். மூன்று காலமும் மறைந்து பொருந்தி வரக்கூடியதான் வினைத்தொகை இல்லைங்களா? இப்போ எரிமலைன்னா எரிந்த மலை, எரிகின்ற மலை, எரியும் மலை. இப்போ மூன்று காலத்தையும் மறைந்து புரிந்து வரக்கூடியதான் வினைத்தொகைங்கிறது தெரிஞ்சுக்கணும். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு இலக்கண குறிப்பினுடைய வரிசை மாறாத சரியான இணையை தேர்வு செய்க. கருநிறம், குறுநிறம். கருநிறம்னா அது பண்புத்தொகை. குறுநிறம் அப்படின்னா குரு என்பதற்கு தனியான அர்த்தம் இல்லை, குரு என்பதற்கு மிகுதின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால் கருநிறம் குறுநிறங்கிறது கருநிறம் பண்புத்தொகை, குறுநிறங்கிறது உரிச்சுத்தொடர் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். கல் என்னும் வேர்ச்சொல் எந்த இலக்கணத்தோடு சரியாக புரிந்துள்ளதுன்னா கல் என்பது வேர்ச்சொல். அப்போது கற்றான்னு வருது, கற்றான்னா வினை முற்று போச்சு. அப்போது கல் கற்றான் என்பது வினை முற்றுலாம் முடியணும். ஏன்னா ஊ வந்தால் வினையச்சம், கற்றுன்னு வந்தால் தான் வினையச்சம், கற்றல்னு வந்தால் தான் தொழில் பெயர், கற்ற அப்படின்னு வந்தால் பேரச்சம். அதனால் இங்கு கல் கற்றான் என்பதால் வினைமுற்று தான் சரி. பார்குலாம் என்னும் பேச்சுடைய வகையில் எது சரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலாம் அப்படின்னாவே குழுவி இருப்பது. பல இடத்தில் பல பேர் குழுமி இருக்கக்கூடிய இடத்துக்கு குலாம் அப்படின்னு பேர். அப்போ அது ஒரு இடப்பெயர் தான் சொல்லணும். மருத நில மக்களுடைய நந்தா விளக்கம் என்னும் அடைமொழியால் வழங்கும் நூல் எது அப்படின்னா பல்லு. மருத மக்கள்னாவே பல்லு தான், அதான் முக்கூடற் பள்ளு. பள்ளங்களில் தேங்கியிருக்கக்கூடிய நீரை வைத்து கொண்டு உழவு செய்யக்கூடியவர்கள் பள்ளர்கள். அதனுடைய இலக்கியம்தான் பல்லு. எனவே மருத நில மக்கள் பல்லுங்கிறதுல நீங்கள் சரியாக இருக்கணும். குறிஞ்சிக்கு மிக முக்கியமான புலவர் யார் அப்படின்னா கபிலர் தான். குறிஞ்சியை மட்டும் பாடியவர் குறிஞ்சிக்கோர் கபிலர் அப்படின்னு பேர். அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் கபிலர் பரணருங்கிறது இரண்டு இணையான சங்ககால புலவர்கள். கபிலரும் பரணரும் ரொம்ப இணைப்பிரியாத நண்பர்கள் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கணும். ஆனால் குறிஞ்சியை பாடுவதில் யார் வள்ளுவர் அப்படின்னா கபிலருங்கிறது தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.